அடர்ந்த காட்டுப் பின்னணியில் ஒரு முதலை தனது அகங்காரத்தையும் ஆணவத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் தலை நிமிர்ந்து கூர்மையான பற்களுடன் கம்பீரமாக நடந்து வந்தது. கவனக்குறைவாக வந்த அது திடீரென ஒரு பாழடைந்த ஆழமான கிணற்றின் விளிம்பை அடைந்து சடாரென உள்ளே விழுந்தது. உள்ளே விழுந்த முதலை பயத்திலும் கோபத்திலும் மேலே பார்த்து கர்ஜித்தது. அதன் அலறல் சத்தம் கேட்டு வந்த இரண்டு இளம் குரங்குகள் பாபு மற்றும் கோபு உடனடியாக ஒரு பெரிய கனமான மரக்கட்டையை இழுத்து வந்து கிணற்றுக்குள் போட்டன. முதலை அந்த கட்டையை பிடித்துக்கொண்டு சிரமத்துடன் மேலே ஏறியது. மேலே வந்தவுடன் அது குரங்குகளை இகழ்வது போல சிரித்து, "முட்டாள்களே, நீங்களா என்னை காப்பாற்றியது?" என்று ஏளனம் செய்தது. குரங்குகளின் முகத்தில் ஏமாற்றமும் குழப்பமும் படர, அவை நடந்த இந்த விவரங்களை தங்களது தாத்தா குரங்கிடம் உதவி செய்தும் தங்களை முதலை அவமானப்படுத்திவிட்டது என்று கூறின. இதனைத் தொடர்ந்து தாத்தா குரங்கு பூஷன் அமைதியாகவும் நிதானமாகவும் அங்கு வந்தார். அவரது கண்கள் கூர்மையாகவும் புத்திசாலித்தனத்துடனும் இருந்தன. அவர் கிணற்றின் அருகே சென்று நாடகத் தொனியுடன் முதலையை பார்த்து, "ஓ வீரனே, இந்த கிணற்றுக்குள் ஒரு தங்கக் கட்டை உள்ளது. கிணற்றுக்குள் இருக்கும் அந்த தங்க கட்டையை எடுக்காமல் வந்து விட்டாயே, அந்த தங்க கட்டை உன்னால் மட்டுமே எடுக்க முடியும்" என்றார். தங்க கட்டை என்றதும் முதலையின் கண்கள் பண ஆசையாலும் அகங்காரத்தாலும் பளிச்சிட்டன. அது தன்னை ஒரு புத்திசாலியாக கருதி அந்த கட்டையை எடுக்க மீண்டும் கிணற்றுக்குள் குதித்தது. இந்த முறை அது தனக்கு வைக்கப்பட்ட பொறி என்பதை அறியாமல் முதலை கிணற்றுக்குள் பாய்ந்த அடுத்த நொடியே தாத்தா குரங்கு மற்ற இளம் குரங்குகளுடன் சேர்ந்து ஒரு பெரிய பாறையால் கிணற்றை மூடிவிட்டார். உள்ளே இருந்து முதலையின் மங்கிய அலறல் கேட்டது. தாத்தா குரங்கு பூஷன் பாபு மற்றும் கோபுவுடன் நிதானமாக பெருமிதத்துடன் நடந்து சென்றார். அகங்காரத்திற்காக பயன்படுத்தப்படும் அறிவு அது செய்தவருக்கே ஆபத்தாக முடியும் என்பதை இந்த நிகழ்வு உணர்த்தியது.